தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி தந்து மாநிலம் முழுவதும் நடைபெற்று வரும் எல்லோருக்கும் எல்லாம் திட்டத்தின் ஒரு பகுதியாக உங்களுடன் ஸ்டாலின் முகாம் செப்டம்பர் 3 அன்று கோவை மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 80க்குட்பட்ட கெம்பட்டி குடியிருப்பு தர்மராஜா கோவில் தெருவில் அமைந்துள்ள மாநகராட்சி திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் 13க்கும் மேற்பட்ட அரசு துறைகள், 43க்கும் மேற்பட்ட பொது சேவைகள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்ட விண்ணப்பங்கள், மருத்துவ முகாம்கள் உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் ஒரே இடத்தில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ நா. கார்த்திக் சிறப்பாக பங்கேற்று முகாம் நிகழ்வுகளை பார்வையிட்டு வழிநடத்தினார். நிகழ்வில் மத்திய மண்டல துணை ஆணையர் செந்தில்குமரன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் பே. மாரிச்செல்வன், கெம்பட்டி பகுதி திமுக பொறுப்பாளர் என்.ஜே. முருகேசன், வட்டக்கழக செயலாளர் நா. தங்கவேல், டவுன் பா. ஆனந்த், கழக நிர்வாகிகள் கேசவன், இளைஞரணி தினேஷ், கராத்தே ராஜேஷ், வானவன், மணி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மேலும் முகாம் குழு உறுப்பினர்கள், BLA, PTA, BLC booth committee நிர்வாகிகள், மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பெருந்திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு சேவைகளை பெற்றுக் கொண்டனர்.